இந்த ஆட்கொணர்வு நீதி பேராணை ஆரம்ப காலகட்டங்களில் இங்கிலாந்தில் தான் நடைமுறைப்படுத்தினாங்க. நீ உயிரோடு இருக்கிறாய் அப்படிங்கிறதான் அதனுடைய பொருள். அவள் காவல்துறை அதிகாரிகள் தான் க கூட்டிகிட்டு போகிறாங்களா இல்லை வேறு யாராவது குண்டர்கள் வந்து ரவுடிகள் வந்து கடத்திட்டு போகிறாங்களான்னு கூட தெரியாது. இந்த காதல் விவகாரங்களில் பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டு விதமாக நடக்கும். ஒன்று, காணாமல் போயிருப்பாங்க, நம்ம புகார் கொடுத்துருப்போம், வெளியில் எங்கேயும் போக விட மாட்டாங்க, அடுத்தவங்களோட பழக விட மாட்டாங்க, பேச விட மாட்டாங்க, இப்போ மொபைலெல்லாம் பறித்து வச்சுருவாங்க. காதலராக இருந்தாலும் அதனை ஏற்றுக்கொண்டு. Thinaboomi நேயர்களுக்கு வணக்கம். நான் மூக்கா வையவன், பாண்டியர் லா அசோசியேட்ஸ், மதுரை. இந்த காணொளியில் நம்ம பார்க்க போகிற விஷயம் என்னன்னாக்கா, ஆட்கொணர்வு நீதி பேராணை அப்படிங்கிற ஒரு பேராணையை பற்றி நம்ம இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். பொதுவாக வந்து இந்த பேராணைகள் அப்படிங்கிறத பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த எதன் அடிப்படையில், எந்த அதிகாரத்தின் அடிப்படையில், வழிமுறையின் அடிப்படையில் இந்த பேராணைகளை நாம் வந்து பயன்படுத்துகிறோம் அப்படின்றதுக்கு முன் காரணம் வந்து இந்திய அரசியலமைப்பு சட்டம். அதுதான் வந்து இந்த நாட்டினுடைய ஆட்சியாளர்களை வழிநடத்துகிறது. அதே போன்று அந்த இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் கீழ்தான் இந்திய நீதித்துறையும் ஒரு சுதந்திரமான ஒரு அமைப்பாக இயங்கி வருகிறது. இந்திய அரசியலமைப்பு சட்டம் வழங்கியுள்ள நாட்டினுடைய குடிமக்களுக்கு வழங்கியுள்ள அடிப்படை உரிமைகளையும் சுதந்திரங்களையும் பாதிக்கப்படுகின்ற பொழுது பாதிக்கப்படக்கூடியவர்கள் இந்த நீதி பேராணைகள் மூலமாக உச்சநீதிமன்றத்தையோ உயர்நீதிமன்றத்தையோ நாடலாம். குறிப்பாக இந்திய குடியரசுத் தலைவர் அவர் மட்டும்தான் நாட்டினுடைய ஒரு அசாதாரண காலகட்டத்தில், அவசர நிலை காலகட்டம்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரியான ஒரு காலகட்டத்தில் எமர்ஜென்சி டெக்ளரேஷன் பண்ணுறாங்க இல்லையா, அந்த மாதிரியான ஒரு காலகட்டத்தில் குடியரசுத் தலைவர் வந்து நாட்டு குடிமக்களினுடைய உரிமைகளை, அடிப்படை உரிமைகளை, சுதந்திரங்களை தற்காலிகமாக சில காலங்களுக்கு நிறுத்தி வைக்க முடியும். மற்றபடி மற்ற காலங்களில் யாரும் அடி எந்த குடிமக்களுடைய அடிப்படை உரிமைகளை, சுதந்திரங்களை யாரும் தடுக்கக்கூடாது. அப்படி தடுக்கப்படுகின்ற பொழுது இந்திய அரசியலமைப்பு சட்டம் சரத்து முப்பத்தி ரெண்டின் படி உச்சநீதிமன்றத்தை அணுகலாம். அதே மாதிரி சரத்து இரநூத்தி இருபத்தி ஆறின் படி உயர்நீதிமன்றங்களை அணுகலாம். நீதி பேராணைகள் வந்து ஐந்து வகை இருக்குது. ஐந்து வகையில் வந்து இந்த காணொலியில் நாம் பார்க்க போகிறது வந்து ஆட்கொணர்வு நீதி பேராணை. இந்த ஆட்கொணர்வு நீதி பேராணை வந்து ஆங்கிலத்தில் வந்து ஹேபியஸ் கார்பஸ்ன்னு சொல்லுவாங்க. ஹேபியஸ் கார்பஸ் அப்படின்னாக்கா இந்த இந்த வார்த்தை வந்து ஒரு லத்தீன் வார்த்தை. பொதுவாக நாம் வந்து நம்மளுடைய இதெல்லாமே ஆங்கிலத்திலேருந்து எடுத்துருக்குறோம். ஆங்கிலம் வந்து லத்தீன் மொழியிலேருந்து தான் சட்டத்தினுடைய சொற்களை எல்லாம் எடுத்துருக்குறாங்க. அப்போ அந்த ஹேபியஸ் கார்பஸ் அப்படிங்கிறதுக்கான பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, நீ உயிரோடு இருக்கிறாய் அப்படிங்கிறதான் அதனுடைய பொருள். அதனால தான் இது ஆட்கொணர்வு நீதி பேராணை அப்படின்னு சொல்லிட்டு தமிழில் நம்ம கொண்டு வந்திருக்காங்க. இந்த ஆட்கொணர்வு நீதி பேராணை ஆரம்ப காலகட்டங்களில் இங்கிலாந்தில் தான் நடைமுறைப்படுத்தினாங்க, இங்கிலாந்து நீதித்துறையில். அதன் பிறகு வந்து காமன்வெல்த் நாடுகள் என்று சொல்லக்கூடிய நாடுகளில் அதை ஏற்றுக்கொண்டு நடைமுறைப்படுத்தினாங்க. இப்போ பல நாடுகளில் இது நடைமுறைப்படுத்தப்பட்டிருக்கு. இந்தியாவிலையும் இதை நடைமுறைப்படுத்துகிறாங்க. இது வந்து யார் யாரெல்லாம் இதை வந்து பயன்படுத்த முடியும் அப்படின்னாக்கா, சட்டவிரோதமாக காவலில் தடுத்து வைக்கப்பட்டிருக்கிறாங்க அப்படின்னாக்கா அவங்கள மீட்கிறதுக்கு இந்த ஹேபியஸ் கார்பஸ் என்று சொல்லக்கூடிய ஆட்கொணர்வு நீதி பேராணையை உயர்நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யலாம். சட்டவிரோத காவல் அப்படின்னா என்னன்னாக்கா, ஒருவர் தவறு செஞ்சால் அவரை அவரால் பாதிக்கப்பட்டவர் வந்து புகா புகார் கொடுக்கப்பட்டு அந்த புகாரின் பேரில் முதல் தகவல் அறிக்கை பதிவு செய்யப்பட்டு அவர் தலைப்படுத்தப்பட்டால் அது சட்டப்படியான காவல். அப்படி எந்த விதமான புகாருமோ அல்லது எந்த விதமான வழக்குமோ அவர் மீது இல்லாமல் விசாரணைக்கு வாங்கன்னு கூட்டிகிட்டு போய் அவரை தடுத்து வைத்திருந்தால் அந்த முறை என்பது சட்டவிரோத காவல். அதே மாதிரி அவர் மேலே வழக்கே இல்லாமல், புகாரே கொடுக்காம, வழக்கே இல்லாமல் சிறையில் வந்து அவரை வச்சுருக்காங்க அப்படின்னா அது சட்டவிரோத காவல். அதே மாதிரி ஒரு வழக்கில் ஒரு சிறை சிறைக்கு உள்ளே போகிறாரு, அந்த விசாரணை கைதி அவர் வந்து பிணையில் வருவதற்கு அவருக்கான உரிமைகள் இருக்குது, அல்லது அந்த குறுகிய காலம்தான் அவருக்கு தண்டனைனா அந்த தண்டனை காலமும் முடிஞ்சதுக்கு பிறகும் கூட விடுவிக்கப்படாமல் சிறையில் இருந்தார்னா அது வந்து சட்டவிரோத காவல். இதெல்லாம் இந்த மாதிரியான சட்டவிரோதமான காவலில் நிறையா இப்போ குற்ற வழக்குகளில் பார்த்தீங்கன்னாக்கா அந்த குற்றவாளிகளை வந்து இரவோடு இரவாக வந்து தூக்கிட்டு போவாங்க ஸ்பெஷல் டீம் சொல்லக்கூடிய காவல்துறையினர். அவங்க சீருடையெல்லாம் அணிஞ்சு வரமாட்டாங்க. அவங்க காவல்துறை அதிகாரிகள் தான் க கூட்டிகிட்டு போகிறாங்களா இல்லை வேறு யாராவது குண்டர்கள் வந்து ரவுடிகள் வந்து கடத்திட்டு போகிறாங்களான்னு கூட தெரியாது அந்த குடும்பத்துக்கு. அவங்க எந்த காவல் நிலையத்துக்கு கொண்டு போகிறாங்க, எங்கேருந்து வந்தாங்க, எதுவுமே தெரியாது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா மூன்று நாள், நான்கு நாள், ஐந்து நாள், ஒரு வாரம் என்று அவர் அவர்களை வந்து மாற்றி மாற்றி ஏதேனும் ஒரு இடத்தில் வைத்து தங்க வைத்து விசாரணை செய்து கொண்டே இருப்பார்கள். இப்போ இந்த மாதிரியான சூழ்நிலையில் அந்த குடும்பத்தை பாதிக்கப்பட்ட குடும்பத்தை சேர்ந்தவர்கள் இந்த ஆட்கொணர்வு நீதி பேராணையின் மூலம் பேராணை மூலமாக உச்ச உயர்நீதிமன்றத்தை நாடலாம். உயர்நீதிமன்றம் அப்படி சட்டவிரோதமாக தடுத்து வைக்கப்பட்டிருப்பவர்களை எந்த அதிகாரி அதை தடுத்து வைத்திருக்கிறாரோ அவருக்கு நேரடியாக வந்து நோட்டீஸு அனுப்பி அந்த அவரை வந்து முன்னிலைப்படுத்த நீதிமன்றத்தின் முன் முன்பு முன்னிலைப்படுத்துவதற்கு உத்தரவிடுவார்கள். அப்படி நீதிமன்றத்தில் முன்னிலையாகிவிட்டால் அவர் வந்து சட்டவிரோதத்திலிருந்து மீட்கப்பட்டு விட்டார் என்பது பொருள். ஒருவேளை அவர் மீது வழக்கு பதிவு செய்து அவரை சிறையில் எடுத்து விட்டார்கள் என்று நீதிமன்றத்திற்கு முன்பு அந்த அதிகாரி வந்து தெரிவிப்பாரானால் அது சட்டவிரோத காவலிலிருந்து மாறி சட்டப்படியான காவலாக மாறிவிடும். அவர் உயிரோடு இருக்கிறார், இந்த வழக்கின் கீழ் இந்த சிறையில் அவர் தலைப்படுத்தப்பட்டிருக்கிறார் என்று கூறிவிட்டால் அது முடிந்து போய்விடும். அதே போல் இந்த நிறையா பார்த்தீங்கன்னாக்கா வெளியிலையுமே தனிநபராக சில பேர் கடத்திட்டு போய் தடுத்து வச்சுருப்பாங்க. போனெல்லாம் பிடிங்கிட்டு கடன் தொல்லையில் ஏதோ சில பிரச்சனைகளை கொண்டு போய் வச்சுருப்பாங்க. எங்கே இருக்கிறோன்னு கேட்க மாட்டாங்க. நீ பணத்தை கொடுத்தேன்னா திருப்பி அனுப்புவோம், இல்லைன்னா உயிரோடு வர மாட்டாங்கலாம் மிரட்டுவாங்க. இந்த மாதிரியான இதில் வந்து காவல்துறை வந்து விசாரணை துரிதமாக இல்லாமல் கொஞ்சம் மெத்தன போக்காக இருக்கு இருப்பாங்க. அப்புறம் வந்து காணாமல் போயிருப்பாங்க காணாமல் போயிருப்பாங்க நம்ம புகார் கொடுத்துருப்போம். அந்த புகாரில் வந்து சும்மா மிஸ்ஸிங் கம்ப்ளைண்ட் போ ஒரு ரசீதை போட்டு மட்டும் கொடுத்துட்டு அப்படியே பெண்டிங்லேயே இருக்கும். அப்போ அந்த காணாமல் போனவர்களை என்ன அவங்களுடைய நிலைமை என்னாச்சுன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு குடும்பத்தினர் வந்து முயற்சி எடுப்பாங்க. அந்த மாதிரியான முயற்சியில் வந்து இந்த ஆட்கொணர்வு நீதி பேராணையை வந்து உயர்நீதிமன்றங்களை தாக்கல் செய்யும்போது காவல்துறை அதிகாரிகளுக்கு உயர்நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்து காணாமல் போனவரை தேடி கண்டுபிடித்து உயர்நீதிமன்றத்தில் முன்னிலையாக உத்தரவிடுவார்கள். அது மாதிரி இன்னொரு விஷயம் பார்த்திங்கனாக்கா, நம்ம இளைஞர்கள் கா காதலிப்பதுன்றது இயல்பானது. இந்த காதல் விவகாரங்களில் பார்த்திங்கனாக்கா ரெண்டு விதமாக நடக்கும். ஒன்று, அந்த பொண்ணு வீட்டை விட்டு பையனோட போயிடுவாங்க, மேஜரான பொண்ணு. மைனரான பொண்ணுன்னா அது போக்சோவில் வந்துடும், கிட்னாப்பிங் ஆகி போயிடும். மேஜரான பொண்ணு போகும்போது போனது தெரியும், போனதுக்கு அப்புறமா அவங்க எங்கே இருக்கிறாங்க, எப்படி இருக்கிறாங்க, எந்த தகவலும் தெரியாது. அப்போ காவல் நிலையத்தில் வந்து புகார் கொடுக்கும்போது மிஸ்ஸிங் கம்ப்ளைண்ட் தான் பதிவு பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் இயல்பாகவே போலீஸ்க்கு வந்து இது வந்து லவ் அண்ட் அஃபேர்ஸு இந்த மாதிரி காதல் ஜோடியாக போயிட்டாங்க அப்படின்னாக்கா அதை துரிதப்பட கண்டு கண்டுபிடிச்சி கொண்டு வர்றதில் மீட்டுட்டு வர்றதில் ஒரு துரிதத்தன்மை இருக்காது. அதில் ரொம்ப ஸ்லோவாக இருக்கும்போது இவங்க வெளியில் போனவங்களுக்கு என்ன வேணாலும் நேரலாம் அப்படின்னு சொல்லும்போது அந்த பெண்ணினுடைய குடும்பத்தை சேர்ந்தவர்கள் அல்லது பையனுடைய குடும்பத்தை சேர்ந்தவர்கள் அவங்க ரெண்டு பேரும் காணாமல் போயிட்டாங்க, என்ன நிலைமையில் இருக்காங்கன்னு தெரிஞ்சுன்னா அந்த மாதிரி நீதி பேராணையை வந்து ஆட்கொணர்வு நீதி பேராணையை வந்து தாக்கல் செய்ய முடியும் உயர்நீதிமன்றத்தில். இன்னும் சில இடங்களில் பார்த்திங்கன்னா காதலிக்கிறது வந்து பெற்றோருக்கு தெரிஞ்சு போயிடும். பெற்றோருக்கு தெரிஞ்சு போய் பெண்ணை வந்து வீட்டில் அடைச்சி வச்சுருவாங்க. வெளியில் எங்கேயும் போக விட மாட்டாங்க, அடுத்தவங்களோட பழக விட மாட்டாங்க, பேச விட மாட்டாங்க, இப்போ மொபைலெல்லாம் பறித்து வச்சுருவாங்க. அப்போ அந்த காதலர்களில் ஒரு ஒருவர் அந்த அடைத்து வைக்கப்பட்டிருப்பவருக்கு என்ன நிலைமை ஏற்பட்டிருக்கிறது அப்படின்றதெல்லாம் கொஞ்சம் சந்தேகம் ஏற்படுகின்ற பொழுது, அதாவது ஏதாவது கொன்று விடுவார்களோ அல்லது வேறு ஏதாவது ஏதாவது நடந்து விடுமோ என்று சந்தேகம் ஏற்படுகின்ற பொழுது அவர் வந்து இந்த ஆட்கொணர்வு நீதி பேராணையை உயர்நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யலாம். இந்த இந்த மாதிரி காதல் விவகாரங்களில் காதலியை வந்து பெற்றோர் அடைத்து வைத்திருக்கின்றனர், சித்திரவதை செய்கின்றனர் அல்லது அவர்களை கொள்ளை கொலை செய்ய பார்க்கின்றனர் அப்படின்ற ஒரு சூழ்நிலையில் இளைஞர் வந்து உயர்நீதி உச்சநீதிமன்றத்தில் உயர்நீதிமன்றத்தில் வந்து இதை தாக்கல் செய்ய ஆட்கொணர்வு மனு வந்து தாக்கல் செய்கிறாருனாக்கா, முதல்ல வந்து இவருக்கு அந்த மனுவை தாக்கல் செய்கிறதுக்கு தகுதி இருக்கா அப்படின்லாம் வந்து கேள்விகள் எழுப்புவாங்க. ஏன்னாக்கா சட்டவிரோதமாக அடைத்து வைக்கப்பட்டிருக்கக்கூடிய நபராக இருந்தாலும் சரி, காணாமல் தொலைந்து போன நபராக இருந்தாலும் சரி, அல்லது இந்த மாதிரி வந்து வெளியில் உள்ள குடும்பத்தினர்கள் சட்டவிரோதமாக தடுத்து வச்சிருந்தாலும் சரி, அது வந்து அந்தந்த இரத்த உறவுன்னு சொல்லக்கூடிய அப்பா, அம்மா, அண்ணன், அக்கா, தங்கை, தம்பி இப்படி உறவினர்கள் தான் வந்து அவங்களை மீட்பதற்காக இந்த ஆட்கொணர்வு மனு தாக்கல் செய்வார்கள். இந்த காதல் விவகாரங்களில் பார்த்திங்கன்னா அவர்கள் காதலித்து கொண்டு தான் இருப்பார்கள். அவர்கள் வந்து கணவன் மனைவியாக இல்லை. கணவன் மனைவியாக ஆகின்ற பொழுது தான் அவர்கள் சட்டப்படியான ஒரு கணவன் மனைவி அப்படின்ற ஒரு உறவு வருது. அதன் அடிப்படையில் தான் அவங்க என்னுடைய மனைவின்னு சொல்லியோ என்னுடைய கணவன் சொல்லியோ ஆட்கொணர்வு மனு வந்து தாக்கல் செய்ய முடியும். இதில் வந்து காதலித்து கொண்டிருக்கும் போதே அது பெற்றோருக்கு தெரிந்து அவரை வந்து சிறை வீட்டு சிறை வைக்கின்ற பொழுது அதை மீட்பதற்காக இளைஞர் நீதிமன்றத்தில் ஆட்கொணர்வு மனுவை வந்து தாக்கல் செய்கிறார். ஏற்கனவே முன் வழக்குகளில் அது அந்த பெண் நீதிமன்றத்தில் முன்னிலையாகி என்னை சட்டவிரோதமாகத்தான் அடைத்து வைத்திருந்தார்கள், சித்திரவதை செய்தார்கள் என்று சொல்லிவிட்டால் அந்த மனுவை தாக்கல் தாக்கல் செய்தது காதலராக இருந்தாலும் அதனை ஏற்றுக்கொண்டு அவர் யாருடன் செல்ல விரும்புகிறாரோ அவருடன் அனுப்புவது ஏற்கனவே முன் வழக்குகளில் உயர்நீதிமன்றம் தீர்ப்பளித்திருக்கிறது. அதனால் நாம் எப்படி அந்த பொண்ணை மீட்க முடியும், நாம் எப்படி இந்த வழக்கை தாக்கல் செய்ய முடியும் என்று காதலர்களில் ஒரு தரப்பு ஆணோ பெண்ணோ யோசிக்க வேண்டியதில்லை. இப்போ நீதிமன்றங்கள் அதை அதை ச உண்மையில் சட்டவிரோதமாகவா இருக்கு, சட்டவிரோதமாக தடுத்து வைக்கப்பட்டிருக்கின்றார்களா என்று தெரிந்து அதனை உறுதிப்படுத்தினால் அது தாக்கல் செய்தது யாராக இருந்தாலும் அதனை ஏற்றுக்கொண்டு அவர்களை வந்து அவர்கள் மேஜராக இருக்கும் பட்சத்தில் யாரு கூட செல்ல விரும்புகிறார்களோ அவர் கூட அனுப்பி வைக்கக்கூடிய நடைமுறையெல்லாம் இன்று நடக்கின்றது. அது மாதிரி ஆட்கொணர்வு நீதி பேராணை அப்படிங்கிறது வந்து இப்படி இந்த சட்டவிரோதமாக காவலில் வைக்கப்பட்டிருப்பவர்கள், சட்டவிரோதமாக சிறையில் வைக்கப்பட்டிருப்பவர்கள், சட்டவிரோதமாக வெளியில் கடத்தி வைக்கப்பட்டிருப்பவர்கள், காணாமல் போனவர்கள், காதல் விவகாரங்களில் வீட்டுச் சிறையில் வைக்கப்பட்டிருப்பவர்கள், இது போன்ற நபர்களை சட்டப்படி உடனடியாக மீட்பதற்கு இந்த ஆட்கொணர்வு நீதி பேராணை பயன்படுத்தப்படுகிறது. இந்த ஆட்கொணர்வு நீதி பேராணை என்பது நேரடியாக உயர்நீதிமன்றத்திலோ உச்சநீதிமன்றத்திலோ தாக்கல் செய்யலாம். கீழமை நீதிமன்றத்தில் தாக்கல் செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. ரிட் பெட்டிஷன் வந்துட்டாலே அது உயர்நீதிமன்றம் அல்லது உச்சநீதிமன்றம் ரெண்டில் தான் தாக்கல் செய்ய முடியும். அந்த தாக்கல் செஞ்சு உடனடியாக வந்து இது மாதிரி ஆபத்தில் இருக்கக்கூடிய சட்டவிரோதமாக வைத்திருக்கக்கூடியவர்களை மீட்க முடியும். இந்த காணொளியில் இந்த ஆட்கொணர்வு நீதி பேராணை சம்பந்தமாக வேறு ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தால் இது காணொளியில் காண்பிக்கப்படக்கூடிய தொலைபேசி எண்ணில் தொடர்பு கொள்ளலாம். அல்லது பின்னூட்டத்தில் உங்களுடைய சந்தேகங்களை கேள்வியாக நீங்கள் எழுப்பும் பட்சத்தில் நான் உரிய தகவலை பகிர்கிறேன். நன்றி.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா Thinaboomi Exclusive சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.